அன்றைய பொழுது தேவிக்கு சாதகமாக விடிந்தது. ஆம், அவளின் பெற்றோர் வெளியூர் பயணத்திற்கு கிளம்பினர். திரும்பி வருவதற்கு எப்படியும் 2 நாட்களாவது ஆகும் என்று கூறினர். தேவி மனதிற்குள் தனது திட்டத்தை செயல்படுத்த இதுதான் சரியான சமயம் என்று நினைத்து கொண்டிருந்தாள். வெளியில் கிளம்புவதற்கு முன் தேவியின் தந்தை அவளை அழைத்து, மகளே, நடப்பது அனைத்தையும் நான் அறிந்தேன். நீ ஒரு பட்டணத்து பெண், துணிச்சலான பெண். ஆனால் சஞ்சயின் வீட்டருகே தனிமையாக இருக்கப் போகிறாய். எச்சரிக்கையாக இரு. அந்த பையன் சரியில்லை. இரவில் அவன் வீட்டு பக்கம் செல்லாதே. வீட்டை பூட்டிக் கொண்டு உள்ளேயே இரு என்று கூறினார். தேவி அனைத்திற்கும் சரி என்று தலையசைத்தாள். ஆனால் தேவியின் தாயின் மனமோ அமைதி இல்லாமல் துடித்து கொண்டு இருந்தது. அவள் ஏற்கனவே கூறிய ரகசியங்களிலிருந்து இன்னும் அவளால் வெளிவர முடியவில்லை. தேவியின் தாய் ஏக்கத்தோடு அவளை பார்த்தார். அவள் அவள் அம்மாவிடம், அம்மா, எனக்கு நீங்கள் முக்கியம், என் லட்சியமும் முக்கியம். ஒன்றிற்காக மற்றொன்றை என்னால் இழக்க முடியாது அம்மா என்று தனது தாயை சமாதானப்படுத்தினாள். அவர்கள் கிளம்புவதை சஞ்சய் தனது வீட்டின் ஜன்னல் வழியாக பார்த்து கொண்டு இருந்தான். அவர்கள் கிளம்பியதும் தேவி திரும்பி சஞ்சயின் வீட்டை ஒரு பார்வை பார்த்தாள். அந்த பார்வை சஞ்சய்க்கு ஏதோ எச்சரிக்கை விடுப்பது போல் இருந்தது. அதற்கு பிறகு தேவி வீட்டிற்குள் சென்று கதவை தாளிட்டு கொண்டாள். அவள் மனம் இப்போது ஒரு துணிச்சலான போருக்கு தயாராகி கொண்டிருந்தது. சஞ்சய் அவன் வீட்டின் மேல் மாடியிலிருந்து எதையோ தீவிரமாக சிந்தித்து கொண்டிருந்தான். அவன் சிந்தனை முழுவதும் தேவியை பற்றியே இருந்தது. இந்த பொண்ணு வீட்டில் ஆள் இருந்தாலே நம்மளை நடக்க விட மாட்டா. இப்போ ஒருத்தரும் இல்லை, தனியாக வேற இருக்கிறா. இன்னைக்கு என்னெல்லாம் நடத்த போகிறாளோ? கடவுளே, நீ தான் அவகிட்ட இருந்து என்னை எப்படியாவது காப்பாற்றணும் என்று தன் மனதிற்குள் நினைத்து கொண்டான். அவளை நினைக்கும் பொழுதினில் அவளின் தொடுதல் இவனுக்குள் ஒரு சிலிர்ப்பை ஏற்படுத்தியது. மறுபடியும் தனது மனதை கட்டுப்படுத்தி கொண்டவன், டேய் சஞ்சய், உனக்கு பட்டதெல்லாம் போதாதா? மறுபடியும் ஒரு பொண்ணை பற்றி யோசிக்கிற? எவ்வளோ பட்டாலும் நீ திருந்த மாட்ட இல்ல என்று தனக்குத்தானே கேள்வியை கேட்டுக்கொண்டான். அதன் பிறகு அவளை பற்றி சிந்திப்பதை நிறுத்திவிட்டு வெளியில் செல்ல தயாரானான். அவன் வழக்கமான பாதையில் நடக்கத் தொடங்கினான். அவன் எண்ணம் முழுக்க தேவி என்ன செய்ய போகிறாளோ என்றுதான் இருந்தது. ஆனால் அன்று அவன் எதிர்பார்த்தது எதுவும் நடக்கவில்லை. வழக்கத்திற்கு மாறாக தேவி மிகவும் அமைதியாக உட்கார்ந்திருந்தாள். வழக்கமாக அவள் எவ்வளவு அழைத்தாலும் திரும்பி பார்க்காதவன் இன்று ஒரு நிமிடம் அவளை பார்க்கிறான்.
அவன் பார்வையில் ஏதோ குழப்பம் இருந்தது. ஆனால் எதுவும் பேசவில்லை. குழப்பத்துடனே அங்கிருந்து சென்று விட்டான். அவனின் பார்வை தேவிக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தியது. ஆம், அவளுக்கு நன்றாகவே தெரியும், அவன் அவளை வெறுக்கவில்லை. இது அவனது வாழ்க்கையின் பாதுகாப்பிற்காக போடப்பட்ட ஒரு அரண். தேவி தன் மனதிற்குள், மன்னிச்சிரு சஞ்சய், இன்னைக்கு நான் பண்ண போகிற விஷயம் உன்னால் ஏற்றுக்கவே முடியாது. இன்னைக்கு நான் உனக்கு துரோகியாக தோணலாம். ஆனால் நான் பண்ண போகிற இந்த விஷயந்தான் நாளைக்கு உன்னோட வாழ்க்கையை காப்பாற்றும் என்று மனதிற்குள் சொல்லிக்கொண்டாள். தேவி சஞ்சய் திரும்பி வருவதற்காக காத்திருந்தாள். தனது நெஞ்சை தொட்டு பார்த்தாள். அவள் இதயம் வேகமாக துடித்து கொண்டிருந்தது. பயத்தினால் அல்ல, ஒரு பெரிய இலக்கை நோக்கி செயல்பட போகும் துணிச்சலினால். சஞ்சய் தனது பணியை முடித்துவிட்டு வீடு திரும்பினான். தேவி ஒரு கணம் கண்களை இறுக்க மூடிக்கொண்டாள். தேவியின் இதயம் படபடவென துடித்தது. இதுதான் இறுதித் தருணம். அவள் இத்தனை நாள் சந்தித்த அவமானங்களை விட இன்று சந்திக்கப் போகும் அவமானம் மிகவும் பெரியது. ஆனால் அனைத்தையும் ஏற்றுக்கொண்டாள். சஞ்சய் தேவியை பார்த்தபடியே அவளது வீட்டு வாசலை கடக்க முற்பட்டான். அப்போது தேவி தனது முகத்தில் திடீர் மயக்கத்தின் பாவனையை வரவைத்தாள். அவள் சஞ்சயின் முன்பு தன்னை சமநிலைப்படுத்த முடியாமல் மயங்கி விழுவது போல தரையை நோக்கி சாயத் தொடங்கினாள். அவள் கையில் இருந்த தண்ணீர் குவளை கீழே விழுந்தது. தன்னிலை மறந்த சஞ்சய் வேகமாக ஓடி சென்று அவளை தன் கைகளில் தாங்கினான். ஏய் ஏய், இங்க பாருடி என்று அவன் கத்திக்கொண்டே இருந்தான். ஆனால் அவனின் சத்தம் அவள் காதுகளில் எட்டவில்லை. அவனது இரண்டு கைகளும் அவள் இடுப்பில் பதிந்தன. தேவியின் மென்மையான உடல் சஞ்சயின் கைகளுக்குள் அடைக்கலமானது. என்ன நடந்தது என்று சஞ்சய் தேவியின் கன்னங்களை தட்டினான். ஆனால் அவள் கண் திறக்கவில்லை. பாவம், அப்பாவி சஞ்சய்க்கு தெரியவில்லை அவள் நடித்து கொண்டு இருக்கிறாள் என்று. ஏய், கண்ணை திறந்து பாருடி. தேவி அவளின் கைகளை தடவி பார்த்தான். அவனது விரல்கள் அவளது கையின் மென்மையான நரம்புகளை தொட்டு நாடி துடிப்பை உணர்ந்தன. சஞ்சய் சில வினாடிகள் திணறினான். அவனுக்கு உதவ அங்கு யாரும் வரவில்லை. வதந்திகளை பரப்ப இதுதான் சரியான தருணம் என்று ஊரார்கள் தங்கள் கதவுகளை மூடிக்கொண்டார்கள்.
அவன் அவளது கழுத்து பகுதியில் நாடி துடிப்பை சரிபார்த்தான். அவளது கழுத்து மிக மென்மையாக இருந்தது. அவளது நாடி துடிப்பு சீராக இருந்தது. இவள் நாடகமாடுகிறாளா என்ற சந்தேகம் அவன் மனதில் எழும்பியது. சஞ்சய் அவளை தூக்கி கொண்டு வீட்டில் உள்ள கட்டிலில் கிடத்தினான். உடனடியாக சமையலறைக்கு சென்று தண்ணீர் தேடினான். அவனது இலக்கு அவளை காப்பாற்றுவதில் மட்டுமே இருந்தது. சஞ்சய் தண்ணீர் தேடிக்கொண்டிருக்கும் அந்த வேளையில் கதவு உட்புறமாக தாளிடப்பட்டது.
சத்தம் கேட்டு சஞ்சய் திடுக்கிட்டான். தண்ணீர் பானை அவன் கைகளிலிருந்து நழுவி கீழே விழுந்தது. தரை முழுவதும் தண்ணீர் சிதறியது. கட்டிலில் படுத்திருந்த தேவி எழுந்து அமர்ந்திருந்தாள். அவள் கண்களில் எந்த பயமோ மயக்கமோ இல்லை. மாறாக தான் நினைத்ததை சாதித்துவிட்ட வெற்றியின் ஒளி தெரிந்தது. சஞ்சய் அதிர்ச்சியிலிருந்து மீண்டு அங்கேயே நின்றுவிட்டான். அவனது கோபத்தின் உஷ்ணம் அந்த அறையையே சுட்டெரித்தது. அவள் தன்னை ஏமாற்றி விட்டாள் என்பதை அறிந்து மிகவும் கோபப்பட்டான்.
அவன் கத்தினான், ஏய், உன் மனசுல நீ என்னடி நினைச்சிட்டு இருக்க? இவ்வளவு கீழ்த்தரமான வேலையை பண்ணுவேன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல என்றான். அவன் ஓடி சென்று அறை கதவை திறக்க முயன்றான். ஆனால் தேவி அவனை தடுத்து நிறுத்தினாள். அவள் அவனிடம், சஞ்சய், உன்னோட வாழ்க்கையிலிருந்து நான் வெளியே போகணும்னு நீ நினைச்ச, ஆனால் இப்படி மொத்தமாக நீ உள்ளே வந்து மாட்டிக்கிட்ட என்று சொன்னாள். அது அவனுக்கு மேலும் கோபத்தை ஏற்படுத்தியது. சஞ்சய் தேவியை பார்த்து, நீ ஒரு துரோகி, இவ்வளவு கேவலமான பெண்ணாக இருப்பாய் என்று நான் நினைத்து கூட பார்க்கவில்லை. ஏதோ விளையாடுகிறாய் என்று நினைத்திருந்தேன். ஆனால் உன் மனதில் இப்படி ஒரு எண்ணம் இருக்குமென்று நான் நினைத்து கூட பார்க்கவில்லை என்று என்ன செய்வதென்று தெரியாமல் அவன் கத்தினான். சஞ்சயின் கோபத்தின் சத்தம் அந்த அறையை கிழித்து கொண்டு கிராமத்தில் வெளியேறியது. சத்தம் சஞ்சயின் வீட்டிலிருந்து வரவில்லை, அது தேவியின் வீட்டிலிருந்து தான் வருகிறது என்று அறிந்த ஊர் மக்கள் அவசரமாக அவள் வீட்டின் முன்பு திரண்டனர். சஞ்சயும் தேவியும் வீட்டுக்குள்ள தனியா இருக்காங்க என்று ஒரு பெரியவர் கத்தினார். கிராமத்தின் மூத்த பஞ்சாயத்து தலைவர் வீட்டின் கதவை தட்டினார். சஞ்சய், கதவை திற சஞ்சய், உள்ள என்ன நடக்குது என்று கத்தினார். சஞ்சய்க்கு என்ன செய்வது என்று எதுவும் தெரியவில்லை. கோபத்தில் தன் கைகளை சுவரில் ஓங்கி குத்தினான்.
வீட்டின் உள்ளே சஞ்சயின் ஆக்ரோஷமான குரலும் தேவியின் குரலும் மாறி மாறி ஒலித்தன. கதவை திற சஞ்சய், இல்லைன்னா நாங்கள் கதவை உடைச்சிட்டு உள்ளே வர வேண்டியது இருக்கும் என்றார் ஒருவர். சஞ்சய் அந்த நொடியில் அவளை பார்த்து, நான் இப்போது மிக தெளிவாக புரிந்துவிட்டேன், நீ என்னை பழிவாங்க வந்தவள்தான் என்று கூறினான். அவர்கள் இருவரும் கதவை திறந்து கொண்டு வெளியில் வந்தார்கள். எந்த குற்றமும் செய்யாத சஞ்சய் இப்போது குற்றவாளியாக அவர்கள் முன் தலைகுனிந்து நின்றான். அதற்குள் தேவியின் பெற்றோருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டு அவர்கள் வரவழைக்கப்பட்டார்கள். அவர்கள் அவமானத்தால் தலைகுனிந்து நின்றார்கள். தேவியின் தாய் நன்கு அறிவார், நிச்சயமாக இது தனது மகளின் வேலையாகத்தான் இருக்கும் என்று. ஆனால் அவரால் அங்கு எதுவும் கூற முடியவில்லை. தேவியின் தந்தை ஓடி சென்று சஞ்சயின் கன்னத்தில் அறைந்தார். சஞ்சய் அவரை தடுக்கவில்லை. நாளை காலை பஞ்சாயத்தில் வைத்து இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு எடுக்கலாம் என்று அனைவரும் பேசிக்கொண்டனர். சஞ்சய் அங்கேயே தன்னை நிரூபிக்க முடியாத ஒரு குற்றவாளியாக நின்று கொண்டிருந்தான். இப்போது அவன் மனம் முழுவதும் துரோகத்தால் நிறைந்திருந்தது. அடுத்த நாள் காலையில் பஞ்சாயத்து கூடியது. பஞ்சாயத்து தலைவர் பேசத் தொடங்கினார். தேவி வெளியில் சென்று படித்தவள். இவளை போன்றவர்கள் திரும்பி வந்தால் இங்குள்ள இளைஞர்களை திசை திருப்புவார்கள் என்று பயந்தோம். இதனால்தான் நாங்கள் கிராமத்து பெண்களை படிப்பதற்கு வெளியில் அனுப்புவதில்லை. ஆனால் எங்கள் பேச்சையும் மீறி இவள் படிக்க சென்றாள். திரும்பி வந்தும் எங்கள் பேச்சுக்கு இவள் மரியாதை தரவில்லை. இந்த இளைஞனின் பின்னாலேயே சுற்றித் திரிந்தாள். இவள் நல்லவளாக இருந்திருந்தால் மற்ற பெண்களைப் போல் அடக்கமாக கட்டுப்பட்டு இருந்திருப்பாள். இவளின் கெட்ட எண்ணத்தால் தான் இவளின் வாழ்க்கை அழிந்துவிட்டது என்று கூறினார். இந்த இளைஞன் ஒரு பெண்ணை தனது வீட்டிற்குள் அடைத்து வைத்துள்ளான். இவனை பற்றிய வேறு எந்த விபரமும் யாருக்கும் தெரியவில்லை. இது அனைத்தும் தெரிந்தும் தேவி இவனுடன் பழகியது தவறு. அதுவும் இல்லாமல் இருவரும் ஒரே அறையில் தனியாக இருந்தது மிகப்பெரிய தவறு என்று கூறினார். தேவி அங்கேயே ஒன்றுமறியாத அப்பாவியைப் போல் நின்று கொண்டிருந்தாள். சஞ்சய் அவர்களுக்கு எதிராக வாதிட்டு கொண்டிருந்தான். இந்த பெண் மயங்கி விழுந்தாள். இவளை காப்பாற்றுவதற்காகத்தான் நான் அறைக்கு எடுத்து சென்றேன் என்று கூறினான். உடனே அங்கிருந்த ஒருவர், காப்பாற்றுவதற்கு நீ என்ன மருத்துவனா என்று கேட்டார். மற்றொருவர் கிண்டலாக, ஓ, அப்ப வெளியேருந்து தூக்கிட்டு தான் போனியா என்று கேட்டார். இந்த பேச்சுக்களை கேட்ட தேவியின் தந்தை உடைந்து அழுதார். தேவியின் தாயோ தனது மகளால் காப்பாற்றப்பட போவது 3 உயிர்கள் என்ற எண்ணத்தில் அமைதியாக நின்று கொண்டிருந்தார். அந்த நேரத்தில் சஞ்சயின் மீதான வெறுப்பு, தேவியின் மீதான பொறாமை மற்றும் சஞ்சயின் கோபமான முகமூடி இவை அனைத்தும் இணைந்து ஒரு நிரபராதிக்கு தண்டனையை எழுத தயாரானது.
அவர்கள் சஞ்சய்க்கும் தேவிக்கும் திருமணம் செய்து வைப்பது என்று முடிவெடுத்தனர். சஞ்சய் கோபமாக கத்தினான். எனது வாழ்க்கையில் திருமணம் என்ற பேச்சுக்கே இடமில்லை. யாரையும் என்னால் திருமணம் செய்து கொள்ள முடியாது. அதுவும் இவள் என்னை ஏமாற்றி விட்டாள் என்று கத்தினான். உடனே ஒரு பெரியவர், ஆம், திருமணம் மட்டும் செய்து கொள்ள மாட்டாய், இரவில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பெண்களுடன் இருப்பாய் அல்லவா என்று கேட்டார். சஞ்சய் கோபத்தால் கர்ஜித்தான். எனது சொந்த வாழ்க்கையை பற்றி இங்குள்ள யாரும் அறிய வேண்டிய அவசியம் இல்லை என்று கூறினான். உடனே கிராமவாசிகள், ஆம், உனது சொந்த வாழ்க்கையை பற்றி எங்களுக்கு கவலை இல்லை. எங்களது கிராமத்தின் கட்டுப்பாடு எங்களுக்கு மிகவும் முக்கியம். எனவே நீ இப்பொழுதே திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று வலியுறுத்தினர். தேவியின் தந்தை சஞ்சயின் கைகளை கெட்டியாக பிடித்து கொண்டார். தம்பி, உன்னை பற்றி எதுவும் எங்களுக்கு தெரியாது. நீ கெட்டவன் என்று சொல்கிறார்கள். ஆனால் உன்னை பார்த்தால் அப்படி தோன்றவில்லை. தயவு செய்து என் மகளின் வாழ்க்கையை காப்பாற்று என்று கூறினார். அந்த பெரியவரின் வார்த்தைகள் அவனை ஏதோ நினைவலைகளுக்குள் மூழ்க செய்தது. சட்டென்று சத்தம் கேட்டு சுதாரித்தவன் மௌனமாக தலையசைத்தான். தேவி தனது தாயையும் தந்தையும் பார்த்தாள். அவளுக்கு உள்ளுக்குள் வலித்தது. இருந்தாலும் தனது லட்சியத்தை அடைவதில் அவள் உறுதியாக இருந்தாள். இறுதியில் தேவியின் திட்டம் வெற்றி பெற்றது. சஞ்சயின் கடுமையான எதிர்ப்பையும் மீறி பஞ்சாயத்தின் முன்னிலையில் அவர்களுக்கு திருமணம் நடைபெற்றது. இப்பொழுது அவள் அவனின் மனைவி ஆகிவிட்டாள். சஞ்சய் அவளிடம், நீ நினைத்ததை நடத்திவிட்டாயல்லவா? நீ எவ்வளவு பெரிய நாடகக்காரி என்று நான் பார்த்துவிட்டேன். நீ நினைவில் வைத்துக்கொள், இன்று முதல் உனது வாழ்வின் அழிவு ஆரம்பம் என்று கூறினான். தேவி, நீ துரோகத்தால் ஜெயித்து விட்டாய். நினைவில் வைத்துக்கொள், இந்த தாலி எப்போதும் உன்னையும் என்னையும் ஒன்றிணைக்காது என்று கோபமாக கூறினான். தேவி அவனை பார்த்து ஒரு புன்னகையை உதிர்த்துவிட்டு சொன்னாள், இவ்வளவும் பண்ண தெரிந்த எனக்கு இதுக்கு மேலேயும் என்ன பண்ணணும் தெரியும், பார்த்துக்கலாம் என்று கூறினாள். தேவி மருமகளாக சஞ்சயின் வீட்டிற்குள் குடியேறினாள். சஞ்சயின் முகத்தில் வெறுப்பின் நிழல் படிந்திருக்க தேவி எல்லாவற்றையும் ஒரு சிரிப்புடன் ஏற்றுக்கொண்டாள். சஞ்சய் அவளை பார்த்து கேட்டான், உன் நாடகத்தின் அடுத்த காட்சி என்ன? அவள் சிரித்துவிட்டே சொன்னாள், உன் வீட்டிற்குள் அடைபட்டிருக்கும் அந்த பெண்ணின் ரகசியத்தை வெளியில் கொண்டு வருவேன் என்று கூறிக்கொண்டே மாடிப்படியை நோக்கி நகர்ந்தாள்.